இந்தியாவின் ஆன்மீக வரலாற்றில் sixty three நாயன்மார்களைப் போல வலிமையான பக்தி கதைகள் மிக குறைவு. இந்த மகத்தான கதைகள் அனைத்தும் sekilar இயற்றிய பெரிய புராணம் என்ற நூலில தொகுக்கப்பட்டுள்ளன. அவர்கள் யாரும் துறவிகள் மட்டுமல்ல, அரசர்கள், விவசாயிகள், வேடர்கள், பெண்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களும் சூடா. ஒரே அடையாளம் ஈசனுக்கு முழுமையான சரணாதி. இப்பாம் முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை தமிழ்நாட்டில் வாழ்ந்த இந்த sixty three சைவ பக்தர்கள் ஜாதி, பதவி போன எதையும் பார்க்காது என்பதை வாழ்ந்து காட்டினர். Thirugnanasambandaரின் ஞானம், அப்பரின் சேவை, suntarar இன் நட்பு, manikavasakar இன் சரணாகதி. ஒவ்வொருவரும் ஈசனை அடைந்த வழி வேறு. கண்ணப்பரின் தியாகம், காரைக்கால் அம்மையாரின் துறவு, Nandanaரின் அசைக்க முடியாத நம்பிக்கை. பக்தி என்றால் என்ன என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. Sixty three nayanmarkal நமக்கு சொல்லும் ஒரே உண்மை என்னவென்றால், பக்தி உண்மையானா ஈசன் ஒருபோதும் தொலைவில் இல்லை.